அம்மா செவூர் போறேன் எங்க கூட இல்ல பாடி இது அம்மா அம்மா நீ கண்டோ அம்மா ஆறு தினுனையில இருக்காரி ஆறு தினுனையில அம்மா ஆறு தினுன ஆடியோ ஆவுதுல ஆறு தினுன நாங்கல ஆறு ரோஜிலே ஆறு ரோஜல கா நீ மீயான கா நீ பாரதா மீ என்ன டிஸ்கிரப் பண்ணலை ஏஸ்கிரப் கோளிகை திக்குவள்ள கோளிகை செட்டக்கோன கோளிகை சாட்டக்கோன கோளிகை திக்குவள்ள கோளிகை இதுக்குள்ளல நோட்லஸ் ஏ பாடா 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 అక్కడే అనుకోరా సోడానికి ములుగు ములుగుడు తీనిక బాల కొలు కొలు చేస్తు కొర కొలు చాత కొర కొలు అమ్మ అబ్బ ఇంటికి అదనేవే నా మురే నా రాతి ముడి రోజ నా ముడు మొగుడి తిడబెడి ఎందుకు ని చెప్ప నాయన మొగుడ తిడబెడి తిడరా ఊరే కుట్టి ఆన నేను నార్ కొడ ఆనేతి या मकोब जोड़ कोबो बोट निक माला बोल के मार त्राप तूर बोरा इर्पा पनेकरा या मकोबो ए कोबो बादा कोरुबो कोबो निक माला बोल के बोडोबो या मकोबो ये बोलो घुमे जैसे यार आता है ऑफर आता है तो আমার <laughs> কব <laughs>

கோ மரியாதை செல்வாக்குறாடு അമ്പന മൂടേ ബാബുണ്ടൂട് നമുക്ക് ഇച്ചു ലേട്ട് അപ്രൈറ്റ് கொஞ்சம் பால் இடையோட பெருது இது மூணு லீட் எத்தனை அது கொடுக்க ஒரு திங்க பால குருகே மூணு லீடர் பால் எத்திரி அப்ப நீ ஆபரே நீ அம்மா இல்லே தர்ததே நீ ஆப போகني யார கொசு ரோட் லேன்றானோ நீ ஆபக்கனேன்றே அத்த ஹவுலே நீக்கே சனன்றானே பா ابو பரக அ சொல்லற இப்ப நான் மேல லேக்கர் பான் த்ப்பேனா ஆ ராவா நான் அம்மா சம்மா